அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய காலகட்டத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பலவிதமான அசாபுகளை மக்களுக்கு மத்தியில் காண்பித்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அவனுடைய கட்டளைக்கு இணங்க வாழக்கூடிய பாக்கியத்தையும், சர்க்காரை காயினாத் ஹாத்தமுல் அம்பியா இமாமுல் அம்பியா அஹ்மது முஸ்தபா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், இன்று நாம் மக்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு தகுந்த கூலியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்று கொடுத்து கொண்டிருக்கின்றான். உதாரணமாக இன்று பலரின் வார்த்தையில் வரக்கூடிய விஷயங்கள் என்னவென்று கேட்டால், அமெரிக்காவுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இது போன்ற நல்ல அசாபுகளை கொடுத்து விட்டான் என்பதாக. இந்த அசாபு என்பது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் மறுபக்கம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது அவர்களுக்கு மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்கிறார்களோ, அவனுடைய குர்ஆனுக்கு மாறு செய்கிறார்களோ, அது இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இது பொருந்தும். வல்ல ரஹ்மான் யாருக்கும் அநீதி அவ்வளவு சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு சில நேரங்களை கொடுத்து அவர்கள் தௌபா செய்வார்களா இல்லையா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாமும் இதில் சேர்வோம், சேர்ந்துதான் இருக்கின்றோம். நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு நேரங்கள் கொடுத்திருக்கின்றான். அதையும் நாம் சிற்று சிந்தித்து அதன்படி அமல் செய்ய வேண்டும். நாம் செய்த தவறுகளுக்கு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். ஏனென்று கேட்டால் அல்லாஹ் தபாரக வ தஆலா நமக்கு கொடுத்த இந்த ஆயுட்காலம் நிரந்தரம் கிடையாது. இது சாதாரண ஒரு அற்ப உலகத்தில் வாழக்கூடிய சில ஆண்டுகள் தானே தவிர இதில் நிரந்தரமாக யாரும் வாழப்போவது கிடையாது. ஆகையால் வாழக்கூடிய காலம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க இந்த உலகத்தில் வாழ வேண்டும். சர்க்கார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பின்பற்றி தன்னுடைய வாழ்க்கையில் வாழ வேண்டும். அவர்கள் செய்த மிகப்பெரிய துரோகம் பலஸ்தீனில் வாழக்கூடிய மக்களும் சிரியாவில் வாழக்கூடிய மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அநீதி இழைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த மக்களை மிகவும் துன்புறுத்தினார்கள். எந்த அளவுக்கு அவர்களுக்கு சிரமங்களை கொடுக்க முடியுமோ, துன்பங்களை கொடுக்க முடியுமோ, அந்த அளவுக்கு அவர்கள் எல்லா விதமான சிரமங்களையும் துன்பங்களையும் கொடுத்தார்கள். அந்த மக்கள் மீது ஒன்றும் அறியாத சின்ன சின்ன பச்சை குழந்தைகள் மீதும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டினார்கள். தன்னுடைய வல்ல பயங்கரமான அணு ஆயுதங்களை அந்த மக்கள் மீது போட்டு அவர்களுக்கு பலவிதமான துன்பங்களை கொடுத்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில ஆண்டு காலம் அதை பொறுத்து கொண்டேதான் இருந்தான். அந்த மக்களுடைய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொண்டான். அங்கே சொன்ன சின்ன குழந்தையிலிருந்து வயதானவர் வரை சொன்ன வார்த்தை என்னவென்று தெரியுமா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று அதிகமாக முழக்கமிட்டார்கள். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் எல்லா விஷயங்களுக்கும் உடனே அவன் தண்டனை கொடுப்பது அல்ல. அவன் முடிந்த அளவுக்கு நேரம் கால அவகாசம் கொடுத்து கொண்டிருக்கின்றான் மக்களுக்கு. இவர்கள் தௌபா செய்வார்கள், இவர்கள் செய்த செயலின் கொண்டு இவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் ருஜூ திரும்பி வருவார்கள் என்பதை அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் வரவில்லை, மேலும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானார்கள். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூப்பர் பவர் என்று சொல்லக்கூடிய இந்த அமெரிக்காவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தகுந்த ஒரு பாடத்தை அல்லாஹ் வழங்கியுள்ளான். ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் அந்த நாட்டையே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதி பாதியை பிரிச்சு அந்த மக்களுக்கு சரியான ஒரு தகுந்த பாடத்தை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். இன்றும் கூட அவர்கள் உணர்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன். செய்யாத மக்களின் மீது, அந்த குழந்தைகள் மீது, வயோதிகர்கள் மீது, பெண்களின் மீது நாம் செய்த அநீதிகள், அவர்கள் மீது நாம் கொடுத்த சிரமங்கள், துன்பங்களுக்கு பதிலாக அவர்கள் வழிபடக்கூடிய இறைவன் தகுந்த பாடத்தை நமது மக்களுக்கு வழங்கினான் என்பதை அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள். சூப்பர் பவர் என்பது அவர்கள் கிடையாது. சூப்பர் பவர் என்பது அல்லாஹ்விடம் இருக்கின்றது. அல்லாஹ் எதை நாடுகின்றானோ அதை அவன் செய்து காட்டுவான். குன் ஃபயகுன், ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும். இது அல்லாஹுடைய வார்த்தை. அல்லாஹுடைய வார்த்தை என்றுமே பொய்யாகாது. மேலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சூரா ஆல இம்ரானில் சொல்லி காட்டுகிறான். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். வமகரு மக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். வமகரு மக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். இதனுடைய அர்த்தம், அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்தான். ஆனால் அல்லாஹுடைய சூழ்ச்சியே மிகவும் சிறந்ததாக அழகிய முறையில் இருக்கும் என்பதாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய சூழ்ச்சிக்கு மேல் சூழ்ச்சி செய்து அந்த மக்களுக்கு சரியான பாடத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அதனுடைய பிரதிபலிப்பு இன்று என்னவென்று கேட்டால், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த ஆர்மி, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வல்லுநர்கள், அங்கே இருக்கக்கூடிய அதிபதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்று பலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இரண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக சிறந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு படையை அழிக்க வேண்டும், ஒரு நாட்டை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு அணு ஆயுதங்கள் தேவையில்லை, எந்த ஒரு ஆர்மி படையும் தேவையில்லை. அவன் நாடிவிட்டால் நமக்கு நன்றாக தெரியும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆபிரகாமுடைய படையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்காவில் வைத்து அந்த யானை படையை தொய்ரன் அபாபீல் என்ற சின்ன சின்ன பறவைகளை கொண்டு அல்லாஹ் அவ்வளவு பெரிய ஒரு படையை அழித்து விட்டான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகையால் அல்லாஹ் ஒரு படையை அழிக்க வேண்டும், ஒரு நாட்டை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு பொருள் ஒன்றும் தேவையில்லை. அவன் நினைத்தால் சின்ன சின்ன பறவைகளை கொண்டும் சின்ன சின்ன உயிரினங்களை கொண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அழித்து விடுவான். அதே போன்று ஒரு நாட்டையும் அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்கு மிகப்பெரிய ஒரு போர் படை வீரர்கள் யாரும் தேவையில்லை. அல்லாஹ் நாடி விட்டால் எந்த ஒரு சின்ன உயிரினங்களை கொண்டும் அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நமக்கு உதாரணம் சௌரு மலையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த சவுரு குகையில் இருந்தார்களே, அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலந்தி வலையை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்தான், புறா முட்டைகளை கொண்டும் அல்லாஹ் பாதுகாத்தான் என்ற வரலாறுகள் நமக்கு நன்றாகவே தெரியும். ஆகையால் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அமெரிக்காவுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாடம் என்பது அந்த மக்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்கும் தான். நாம் வாழக்கூடிய நமது நாட்டில் அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுக்கு உண்மையானவனாக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் அல்லாஹ்வை மறந்து வாழுவோமே ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற அசாபுகளை நமக்கும் தருவதற்கு சிறிது நேரம் கூட ஆவாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகையால் ஐந்து வேளை தொழுகையை நாம் சரியான முறையில் அல்லாஹ்வுக்கு பயந்தவனாக நாம் தொழுக வேண்டும். நாம் அல்லாஹ்வுக்கு உண்மையானவனாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் பிறரை ஏமாற்றாமல், அடுத்தவருடைய பொருள் மீது ஆசைப்படாமல் நாம் உழைத்து ஹலாலான உணவை நாம் சாப்பிட வேண்டும் என்ற நல்ல நீயத்தோடு வாழ வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் தந்தல்வானாக, உங்கள் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.